Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பள்ளியை விற்பனை செய்வது பாவ செயல். குழந்தைகளின் நலன் கருதி தொடர்ந்து பள்ளியை செயல்படுத்துமாறு அதன் நிர்வாகிகள் காலில் மண்டியிட்டு மன்றாடிய சட்டப்பேரவை உறுப்பினர் இரா. அருள். பள்ளியை மூடப்போவதாக வெளியான தகவலை அடுத்து மாணவர்களின் பெற்றோர் பள்ளியை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. சேலம் பழைய சூரமங்கலம் பகுதியில் அறுபத்தைந்து ஆண்டுகளாக அரசு உதவி பெறும் ஸ்ரீ ராமலிங்க வள்ளலார் தொடக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளியை செயல்பட்டு வருகிறது. பள்ளி உரிமையாளர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஏற்கனவே விளையாட்டு மைதானம் விற்பனை செய்யப்பட்டது. இதனிடையே பள்ளி கட்டடத்தையும் விற்பனை செய்து பங்குத்தொகையை பிரித்துக் கொள்ள முடிவு செய்துள்ளனர். இந்த தகவல் வெளியானதை அறிந்த மாணவர்களின் பெற்றோர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்னொரு பகுதியினர் சேலம் இரும்பாலை செல்லும் சாலையில் இருபுறமும் வாகனத்தை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் அப்பகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் பள்ளிக்கு நேரில் சென்று பொதுமக்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். அப்போது பள்ளியின் உரிமையாளர்கள் சட்டப்பேரவை உறுப்பினரிடம் விவரத்தை எடுத்துக் கூறினர். பள்ளியை விற்பனை செய்யும் நோக்கம் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அப்போது பள்ளி நிர்வாகிகள் காலில் விழுந்தும் மண்டியிட்டும் பள்ளியை விற்பனை செய்வது பாவ செயல். சுற்றுவட்டார பகுதியில் வேறு எந்த பள்ளியும் இல்லாததால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என கதறினார். பள்ளி விற்பனை செய்யப்படுவதாக வந்த தகவலை அடுத்து பெற்றோர்கள் நடத்திய போராட்டம் காரணமாகவும் சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் காலில் விழுந்து கெஞ்சிய நிகழ்வால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் மறியலில் ஈடுபட்ட பெண்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பள்ளி தொடர்ந்து செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.